ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.
பக்தர்: சில சமயம் தியானம், சில சமயம் உலக செயல்கள் இரண்டுக்கும் இடையே உள்ள வேறுபாடு என்ன? பகவான்: தியானிப்பது, செயல்படுவது ஆகிய இரண்டும் ஒன்றே. ஒரு பொருளை இரு வேறு மொழிகளில் வெவ்வேறு சொற்களால் அழைப்பது போன்றது இது. ஒரே கண்ணால் இருவேறு திசைகளில் பார்க்கிறது காக்கை. மூச்சை விடுவதற்கும் தண்ணீர் குடிப்பதற்கும் அதே துதிக்கையை பயன்படுத்துகிறது யானை. பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் கண்களையே பயன்படுத்துகிறது பாம்பு. இவற்றைப் போன்றதே இச்செயலும். பக்தர்: நான் யார் என்ற விசாரணையோடு நான் சிவன் என்று கூறிக் கொள்ளலாமா? நான் மனமில்லை, நான் புத்தியும் இல்லை, நான் உடலும் இல்லை என கூற வேண்டாமா? பகவான்: ஆத்ம விசாரத்தின் போது நீங்கள் மனதிற்கு எந்த பதிலும் கூறக்கூடாது. பதில் உள்ளே இருந்து வர வேண்டும். தனி மனிதன் நான் கூறுவது உண்மையில்லை. ஞான மார்க்கத்தில் விடை கிடைக்கும் வரை விசாரத்தை தொடருங்கள். இந்த விசாரம்தான் தியானம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நிலையில் அமைதியான அறிவுமிக்க முயற்சியில்லா அனுபவமே ஞானம்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.